மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. Sixth June two thousand twenty four Thursday அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல்ஸுமே ரீஓப்பன் பண்ண சொல்லி உத்தரவு இப்போ அஃபீஷியலாக போட்டிருக்காங்க. அதற்கான சர்க்குலர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பள்ளிக்கல்வி இயக்குனர், டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, two thousand twenty four to twenty five academic இயருக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கிளாஸஸுமே ஜூன் சிக்ஸ்த்து அன்னைக்கு ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணப்படும், திறக்கப்படும்னு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. எனவே அந்த குறிப்பிட்ட நாளில் பள்ளிகளை துவங்குவதற்கு உரிய நடவடிக்கைகள், அதாவது இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா பெஞ்ச் எல்லாம் கரெக்டாக இருக்கா, புக்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும், ஸோ இந்த ஒர்க் எல்லாமே கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லா ஸ்கூலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்தரவை போட்டிருக்காங்க. So officially June sixth is the reopen date. ஏற்கனவே நம்ம சேனலில் ப்ரிடிக்ட் பண்ணி டேட் போட்டிருந்தோம். மோஸ்ட்லி புதன்கிழமை மங்களகரமாக வெனஸ்டே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் அதற்கு மாறாக ஒரே ஒரு நாள் மட்டும் தள்ளி நமக்கு தேர்ஸ்டே ஜூன் சிக்ஸ்த் அன்றைக்கி ரீஓப்பன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது கரெக்டு தான். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, ஏன் ப்ரோ ஜூன் டென்த்துக்கு அப்புறம்லாம் இருக்காதா அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இருக்காது தான். ஏன்னா வெயிலோட தாக்கம் வந்துட்டு ரொம்பவே குறைவாக இருக்குது. ஆல்சோ எலெக்ஷன் ரிசல்ட்டுனால தான் இந்த ஜூன் சிக்ஸ்த் அப்படின்றது. இல்லைன்னா நமக்கு ஜூன் தேர்டு மண்டேவே வந்து பார்த்திங்கன்னா ரீஓப்பன் பண்ணியிருக்கா பண்ணியிருப்பாங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வருது ஜூன் ஃபோர்த் அன்றைக்கி அப்படின்றனால தான் அந்த ரிசல்ட் வர்ற வரைக்குமே நமக்கு வந்து லீவ் விட்டுட்டு அப்புறமும் ஒரு ஒரு நாள் கேப் விட்டு ஜூன் சிக்ஸ்த் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீஓப்பன் பண்ணுறது குறிப்பிடத்தக்கது. சரியா? ஏன்னா இப்போ நம்மளே பார்க்குறோம், பல இடங்களில் ஓரளவு மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. எல்லா பக்கமுமே வந்து டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெதர் கண்டிஷன் அப்படின்றது ரொம்பவே நார்மலாக தான் இருக்குன்னே நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வெயிலோட தாக்கம் இல்லாததுனால தான் இந்த வருஷம் ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து ரீஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.